கோவையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகள் 3 பேர் மீது போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இது தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் இன்று காலை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறும்போது, கோவை விமான நிலையம் அருகே நேற்று முன்தினம் இரவு நடந்த சம்பவத்தில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் பல்வேறு தடயங்களை சேகரித்து குற்றவாளிகளை தேடினர். குற்றவாளிகள் துடியலூர் அருகே வெள்ளலூரில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. அவர்களை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து பிடிக்க முயன்றபோது அவர்கள் போலீஸ்காரரை தாக்கி தப்ப முயன்றனர். அப்போது குறைந்தபட்ச ஆயுதமாக துப்பாக்கியை போலீசார் பயன்படுத்தி அவர்களை தற்காப்பாக கால்களில் சுட்டனர். அதன் பிறகு அவர்கள் 3 பேரையும் போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ் என்ற கருப்பசாமி, காளி என்ற காளீஸ்வரன், குணா என்ற தவசி என்று தெரியவந்தது. இதில் சதீஷ் மற்றும் காளீஸ்வரன் ஆகியோர் அண்ணன் தம்பிகள், குணா இவர்களின் தூரத்து உறவினர். இவர்கள் 3 பேரும் கோவை மாவட்டத்திற்கு கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு வந்துள்ளனர். இருகூரில் தங்கியிருந்து கட்டிட வேலை, மரம் வெட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு வேலைகளுக்கு சென்று வந்துள்ளனர். 3 பேருக்கும் திருமணமாகவில்லை. இவர்கள் மீது கிணத்துக்கடவில் ஒரு கொலை வழக்கு மற்றும் கேஜி சாவடி பகுதியில் திருட்டு வழக்கு, துடியலூரில் அடிதடி வழக்கு, சத்தியமங்கலத்தில் திருட்டு வழக்கு உள்ளிட்ட வழக்குகள் உள்ளன. சமீபத்தில் சத்தியமங்கலத்தில் நடந்த திருட்டு வழக்கில் ஜாமீனில் சிறையிலிருந்து விடுதலை ஆகி வந்துள்ளார். சம்பவத்தன்று இருகூரில் 3 பேரும் மது அருந்தியுள்ளனர். அதன் பிறகு மீண்டும் மது பாட்டில்களை வாங்கிக் கொண்டு சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அப்போது பெண் பலாத்கார சம்பவத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த வழக்கில் தனிப்படை போலீசார் அந்த பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதன் பிறகு பல்வேறு தகவல்களை திரட்டி அதன் அடிப்படையில் குற்றவாளிகளை மடக்கி பிடித்துள்ளனர். போலீசார் சுட்டதில் காளீஸ்வரன், கருப்பசாமி ஆகியோருக்கு கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஆண் நண்பரை அவர்கள் அரிவாளால் போன்ற ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். கார் கண்ணாடியை கல்லால் உடைத்துள்ளனர். சம்பவ இடத்தில் போலீசார் 10:30 மணி வரை ரோந்து சென்றுள்ளனர். அதன் பிறகுதான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பீளமேடு போலீஸ் நிலையத்தை பொறுத்தவரை அங்கு 4 போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேரும் கணபதி உள்ளிட்ட பகுதிகளில் மாலை நேரங்களில் சுற்றியுள்ளனர். அதன் பிறகுதான் அவர்கள் இங்கு சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அவர்கள் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளோம். அவர்களை நேற்றிரவு கைது செய்துள்ளோம். இந்த வழக்கில் CCTV காட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆதாரங்களை திரட்டியுள்ளோம். இவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் இவர்களுக்கும் முன்பு தொடர்பு இருந்ததா மற்றும் அவர்களை திட்டமிட்டு மூன்று பேரும் தாக்கி சம்பவத்தை நடத்தினார்களா என்ற விசாரணை நடத்தப்பட்டது. ஆனால் அவ்வாறு இல்லை என்று தெரிய வந்தது. இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது துணை போலீஸ் கமிஷனர் கார்த்திகேயன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைனண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்தது.